இந்த இடம் பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால ஒரு இடத்துல வந்து வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ அதை தான் வந்து நான் வீடியோ எடுத்தேன். நான் வந்து ஆச்சரியமாக பார்ப்பேன், எப்பட்றா மரத்தை வச்சு இவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஜிம்முக்கு போகிற வழியில தான் இந்த அப்பார்ட்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் ஒரு நான் அஞ்சு நிமிஷம் நின்று என்னென்னலாம் வேலை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், மரத்தில் தான் இவ்வளோ கட்டுறாங்க, அது ஸ்ட்ராங்காக இருக்குமா, இவ்வளோ வெயிட்டு தாங்குமா அப்படின்லாம் நான் யோசிச்சிருக்கேன் நிறைய தடவை. இந்த வீடுங்கள்லாம் பாருங்கள், முழுக்க முழுக்க மரத்தால் கட்டினது தான். எவ்வளோ பெரிய பில்டிங்காக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங்கான மரம் வச்சு அதை மாதிரி தான் ஏற்றுறாங்க மேலே. இப்போ ரீசெண்டாக வர வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பேஸ்மெண்ட் வந்து காங்க்ரீட் போட்டுலாம் ஏற்றுறாங்க பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு. ஸோ அதனால் சவுண்டு பிரச்சனைலாம் வரதில்லை அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அந்த அளவுக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். முக்கால்வாசி பழைய வீடுங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிங் எல்லாமே உட்டில் தான் இருக்கும். நம்ம வேகமாக நடந்தாலோ இல்லை குழந்தைங்க ஓடினாலோ கீழே இருக்கிறவங்களுக்கு பயங்கரமாக சத்தம் கேட்கும். அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்கும் இங்கே குழந்தைங்க வச்சுருக்கவங்க யூஎஸில் இருந்தாங்கன்னா. இதுதான் மரத்தால் கட்டின வீட்டில் இருக்கிற பிரச்சனை.